Hi friends, welcome back to kl2u.s channel. Bigg Boss Tamil season 9 day 38. Day 38 எடுத்தோடனே பொன்னி நதி பார்க்கணுமே அப்படின்னு அந்த பாட்டை பாடிட்டு இருந்தாங்க. பாட்டை டான்ஸ் போட்டாங்க அந்த பாட்டு. அதை பாட்டு முடிச்சுட்டு வியானா வந்து குளிக்கிறதுக்கு போகிறதுக்கு யார் போகிறது, வெயிட் பண்ணலாமா அப்படி இப்படி அங்கே போய் வெயிட் பண்ணலாமா என்னமான்னு அது ஒரு பிரச்சனை சின்னதாக ஒரு பேசிகிட்டு இருந்தாங்க நம்ம சபரிக்கிட்ட.
இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு இது ஹைலைட் பண்ற அளவுக்கு ரொம்ப விஷயம்லாம் எந்த விஷயமும் ஒன்றும் நடக்கல. இருந்தாலும் எங்க கடமையை வந்து கரெக்டா நாங்க செய்யணும்ல. ஸோ அதனால பலபல கொல கொலன்னு பேசாம முக்கியமான ஒரு விஷயத்த மட்டும் பேசிட்டு இன்னைக்கு எபிசோட்ல ஹைலைட் பண்ணி பேசலான்னு இருக்கோம். ஓகே, அந்த சொன்ன மாதிரி அந்த சண்டை, அப்புறம் கானா திவாகருக்கு வந்து ராஜாவா என்ன பண்ண போறீங்கன்னு ஒரு விஷயத்த ஆரம்பிச்சு, அப்புறம் நீ தோசை சாப்பிடு, நான் நீ வடை சட்டி நக்குனேன்னு அப்படியே மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தள்ளி தள்ளி விட்டுக்கிட்டு ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அது வந்து தோசை தோசை வடை தோசை அது ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து
சம்டைம்ஸ் அதை பாக்குறதுக்கே ஒரு விஷயத்த வந்து எப்பயாவது ஒரு வாட்டி பண்ணா ரசிக்கிற மாதிரி இருக்கும். அதே விஷயத்த வந்து டெய்லி 10 தடவை பண்ணா திகட்டிரும்.
அதே தான் இந்த கானாவும் பண்ணுறது. இந்த சாப்பாட்டு விஷயம், தோசை சாப்பாடு தோசை வடை இதே தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அங்கே என்னமோ சாப்பாடே சாப்பிட்டதில்ல மாதிரியும் இங்கே வந்து பிக் பாஸ்க்கு வந்து சாப்பிட தான் வந்த மாதிரி சாப்பாடை பற்றி பெரிய மேட்டராக பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே எவ்வளோ செய்யறதுக்கு இருக்குது, எவ்வளோ செய்யலாம், என்ன மாதிரி ப்ரொமோட் பண்ணலாம், அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. அதுவும் இந்த திவாகர் ஆரம்பித்தாலே ஏதாவது ஒன்று அப்புறம் சாப்பாட்டுக்கு தான் போயிடுறாரு அவர்.
அப்புறம் ராஜா மாதா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது ஒரு கொளுத்தி போட்டாங்க சபரி கிட்டவும் எஃப்ஜே கிட்டையும் வந்து வேணும்னே இந்த எஃப்ஜே வந்து வேணும்னே எங்கடா சான்ஸ் கிடைக்கும் பாருவை அட்டாக் பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு.
ஆமாம்
அதுவும் இந்த ராஜமாதாவும் வேணும்னே, ஏன்னா இந்த கிச்சன் வந்து ராஜமாதா ராஜ்யத்துல தானே இருந்துச்சு.
இருக்கு என்ன சார்,
இப்ப சடன்லி அவங்க ராஜ்யத்தை விட்டு பாரு கைக்கு போட்டோன்னே அவங்களால ஏத்துக்கவே முடியல. எங்கேயாவது கொளுத்தி போட்டு ஏத்தி விடலாம், எல்லாத்தையும் ஏத்தி விட்டு சண்டை போடலான்ட்டுன்னு. அப்புறம் எஃப்ஜே வந்து ஒரு ஓவர் சீன் பண்ணாரு. அந்த சீன் வந்து தேவையா?
அதே தான் கொஞ்சம் அதுக்கப்புறம்
பாரு வந்து கொஞ்சோண்டு குழம்ப கொண்டு போய் கொட்டிட்டாங்களாம். ஆனா இவரு சாப்பிடாம கொண்டு போய் கொட்டுறது வந்து வேஸ்ட் இல்ல.
அதே தான். இப்போ வந்து என்னன்னா அவங்க வந்து அந்த கிண்ண அந்த அந்த பவுலில் வந்து ஒன்றுமே இல்லை ஆக்சுவலி. கொஞ்சம் அந்த ஒரு ஸ்பூன் கூட எடுக்க முடியாது. அது கொண்டு அங்கே தான் வச்சிருக்காங்க, கொட்டை கூட இல்லை. இந்த கோல் முட்டி கனி என்ன சொல்லி விட்டாங்கன்னா, கொண்டி கொட்டிட்டாங்க, சாம்பார் கொண்டி கொட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி விட்டாங்களா. உடனே எஃப்ஜேக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அது வந்து சொல்றதுக்கே இல்லை.
ஆனா அவரு போய் கொட்டி
அவர் போய் ஃபுல் சாப்பாடை கொட்டினாரு, அது தெரியல அவருக்கு.
அப்புறம் பாரு வந்து அந்த இதை வந்து அமைதியா சரி ஓகேன்ட்டு நல்லா நல்லா வந்து அதை ஹேண்டில் பண்ணி ஓகே இனிமே நடக்காது அப்படின்ட்டு அதை வந்து நல்லா சமாளிச்சுட்டாங்க.
அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. என்னென்ன
ஆனா டேம் அனோயிங் எஃப்ஜே. அப்புறம் வந்து டர்பிஸ்க்கு பதிலு பாரு பிக் பாஸ் வந்து இந்த சாம்ராஜ்யத்துல வந்து மாத்தணும்ன்ட்டுன்னு டர்பிஸ்க்கு பதிலா பாரு வந்து ராணியாகவும் விக்ரம் வந்து கானாக்கு பதிலாகவும் மாத்திட்டு அப்புறம் பிக் பாஸ் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தோட மனசை புண்படுத்தக்கூடாதுன்னு இந்த சேஞ்சஸ் வந்து நீங்க ரெண்டு பேரும் நல்லா செய்யலன்னு இல்லை, சேஞ்சஸை நான் பார்க்கணும், எப்படி இருக்கும், இப்படி போட்டா எப்படி இருக்கும்ன்ட்டு ஒரு கதை சொன்னாரு.
இப்படி ஒன்று சொல்லிக்கிறேன்.
அந்த கதை நமக்கெல்லாம் புரியும்.
ஆமாம்.
அந்த இதுல கூட அன்னெசரியா வந்து இந்த திவாகரும் கானாவும் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஐயோ
அப்புறம் திவாகர் பேசும்போது வந்து திவ்யா ஹார்ட்டின்னு விட்டுக்கிட்டே இருந்தாங்க அவரை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு. பட் அவர் வந்து கண்டினியூவா நல்லா பேசி முடிச்சிட்டாரா. அப்புறம் கானா வந்து நான் சொன்னதே சொன்னாரு, அதுதான் ஹைலைட்டு பாத்தீங்களா?
ஆமாம்,
கானா வந்து சொன்னாரு பாத்தீங்களா, யம தர்ம.
யம தர்மராஜா அதுதான்
அதை கேட்டோடனே எனக்கு குப்புன்னு திருப்பு வந்துருச்சு. அப்ப எனக்கு மட்டும் அப்படி தோணல ஃப்ரெண்ட், உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கும் அப்படித்தான் தோணிருக்கு, ராஜாக்கு பதிலா யம தர்ம வேஷத்தை கொடுத்துட்டாங்கன்ட்டு.
அது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கானா வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணாரு. ரொம்ப ஆக்சுவலி என்ன பாடி ஷேமிங்
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காலத்துல நான் சொல்லும் போது வந்து சப்போர்ட் பண்ணிட்டு வந்தீங்க.
இல்லை, அவர் வந்து நார்மலாக ஓகே. ஆனால் என்னென்னு இந்த டாஸ்கில் இருக்கிறப்ப அங்கங்கே அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ போயிட்டு இவர் வந்து அவர் எப்பயும் வந்து அந்த திவாகரையே தான் அட்டாக் பண்ணிகிட்டே இருக்காரு. என்னென்னமோ சொல்லி யம தர்மராஜா, அப்புறம் எப்படி தோசை இல்லை, அப்புறம் முட்டை என்னமோ பேசிகிட்டு இருந்தார். அப்புறம்
அப்புறம் ராஜமாதா ஒரு புகார் வச்சாங்க ராணியிடம். உள்னா அரோரா
ஆமாம், அரோரா வந்து அமைச்சர் வாயை மூடி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்.
திவாகர்
அதனால ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு.
பிரச்சனை வந்துச்சு. அப்புறம் ராணி வந்து அதை தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் ராணி வந்து திவாகர் கிட்ட வந்து அரோராவிடம் மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. ஸோ எல்லாமே மொத்தத்துல அந்த கேரக்டர்ல இருந்து ஒரு சம்திங் ஒன்று பண்ண பக்கம் அந்த திவாகர் தூக்கி போட்டுட்டு செய்யற வேலையை எப்போதும் பாரு தானே இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. டாஸ்க்கு செய்யாம டாஸ்க்கை விட்டு பாதியில ஓடி போட்டு இன்னைக்கு திவாகர் வந்து
இன்னைக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டாரு, அந்த ரோலை ரீப்ளேஸ் பண்ணிட்டார்.
அந்த ரோலை ரீப்ளேஸ் பண்ணிட்டாரு.
அப்புறம் போய் ஆ ஊன்னு குதிச்சுக்கிட்டு இருந்தாரு.
இல்ல
End of the day sorry கேட்டுட்டு மறுபடியும் வந்துடுறாரு.
கன்னிகா கிட்ட சாரி கேட்டுட்டு வந்தாரு. ஆனா இது பிக் பாஸ் கிட்ட போய் கேமரால சொல்லிக்கிட்டு இருந்தாரு, வெளியில போறாரா அரோரா வந்து ஃபேமஸா அவருக்கு இருக்கிறவங்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
கேமரா கனி தான் சொல்லியிருந்தார். கனி தான் இப்படி சொல்லி
ஆனா இவர் மட்டும் உலகத்திலே இவர் மட்டும் தான் ஃபேமஸ்ன்ற ஒரு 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 இமேஜினேஷன்ல அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஆனா அந்த நேரத்துல அவர் கனிகிட்ட சொல்லல. அப்புறம் திருப்பியும் திவாகர் விசஸ் கனி சண்டை வந்துச்சே. அப்புறம் சபரி தலை
என்ன சொல்ற
வந்தாரு, வந்து நடுவுல புகுந்து அக்காவோட புகாரை கேட்டு அதுலயும் பாருங்க, திவாகர் கிட்ட வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு அப்படியே கத்தி, அதே அவங்க ராஜமாதா அக்கா பேசும்போது ஒரு நிமிஷம் அக்கா இருங்க, சரி நீங்க சொல்லுங்க, அப்படியே பம்பி பம்பி.
என்ன சொன்ன அப்படியே அவர் ஆமாம், அது அப்படிதான்
அப்புறம் வந்து பிக் பாஸ் டாஸ்க் கொடுத்தாரு, கொடி பறக்குதுன்னு. கொடி பறக்கிறதுல வந்து மாத்தி மாத்தி 3 கொடியை வந்து ஒளித்து வைக்கணும். ஸோ நெக்ஸ்ட் பெல் அடிச்சோடனே அவங்களாம் போய் கொடியை தேட்டோம். யார் கொடியை வந்து இது வந்து அவங்க அவங்களோட கொடியை வந்து தானே தேடிணுமா, இல்லை வேற நாட்டு கொடியை வந்து தேடணுமா? ஏன்னா வியானாக்கு வந்து அங்கே ஒரு கன்ஃபியூஷன் வந்துச்சு, அவங்க நாட்டோட கொடியை எடுக்கணுமா இல்லை மற்றவங்க நாட்டோட கொடியை எடுக்கணுமா?
அவங்க கொடியை அதை எடுத்துட்டாங்க. இது எப்படின்னா, இவங்க ஒளிய வச்சது வந்து மற்றவங்க நாட்டு கொடியை வச்சு ஒளிய வச்சாங்க. இப்போ வந்து தர்பீஸ் வந்து அவங்களோட கொடியை, இவர் வந்து அவங்க கொடியும், அவங்க கொடியை தான், அவங்க நாட்டு கொடியை தான் எடுத்துட்டு வரணும், போய் தேடி பிடிச்சி எடுத்துட்டு வரணும்.
எஸ்,
அவங்க ஒளிய வச்ச கொடியை எடுத்துட்டாங்க. அதான் கானா டீம் எடுத்துட்டாங்க.
ஸோ அப்போ வந்து தரமாட்டேன் தரமாட்டேன்னு சொல்லிட்டு தாங்க. அப்போ எனது கொடுங்க.
ஆனா ரம்யா வந்து வந்து அது கானா வியானாவை அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் எஃப்ஜே வந்து 2 கோடியை கண்டுபிடிச்சிட்டாரு.
காமு வந்து ஒளிய வச்சார். ஒன்று வந்து ஃபேன் ஏற்கானுக்கு மேலே ஒளிய வச்சார். அதை வந்து எஃப்ஜே கண்டுபிடிச்சிட்டு கடைசியாக மூணாவது பண்ணார். உடனே
ஸோ எஃப்ஜே தான் மூணையும் கண்டுபிடிச்சாரா?
எஃப்ஜே மூணாவது அந்த ரெண்டு கண்டுபிடிச்சார் அவர். இன்னொருத்தங்க யாரோ ஒருத்தன் பியானோ ஒன்றுன்னு நினைக்கிறேன். இதில் வந்து என்னன்னா, இந்த கானா ராம்ராஜ்யம் போய் எங்கேயாவது போய் பெட்டுக்கு பின்னாடி போய் யாராவது போடுவாங்களா ஈஸியாக? அமீர் போய் பின்னாடி போட்டார் பெட்டு கீழே. கானா வந்து என்ன பண்ணார், இன்னொன்று வந்து மேலே அந்த ஏற்கானுக்கு பின்னாடி ஒளிய வச்சார். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இன்னொன்று வந்து என்னென்னா பின்னாடியே இன்னொன்று அதே மாதிரி இன்னொரு பெட்டு கீழே போட்டாங்க. ஆனால் எஃப்ஜே பண்ணது வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த பெட்டு துணியெல்லாம் இருக்கு பாருங்க, உள்ளுக்குள்ளே திறந்து அதுக்கு கீழே ஒட்டி வச்சுட்டாங்க. செலஃபோன் டேப் போட்டு கண்டே பிடிக்க முடியாது. அந்த பெட்டை திறந்தாலும் அது கீழே போட்டத்தில் இருக்குது, அதனால கண்டுபிடிக்க முடியல. இவங்க வந்து செஞ்சது சரியில்லை, ஒளிய வச்சது. அவங்க ஜெயிச்சு முடிச்சிட்டாங்களா. அடுத்து பார்த்தார் பிக் பாஸ், என்ன அது இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஓரளவு ஒன்றும் சுவாரஸ்யமே இல்லை அப்படின்ட்டு ஓகே இதோட நிறுத்துறேன், மறுபடியும் நாளைக்கு போடுறேன்.
டெம்பரரியா வந்து இதை க்ளோஸ் பண்ணிட்டு நாளைக்கு வந்து புதுசா ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோன்ட்டு. அப்புறம் தான் கனியாக்கா போய் பாத்ரூம்ல வந்து அழுகை கம்பளமா போயிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், தனியாக்கா ஏ
ரம்யா வந்து சபரியை போய் கேளு போய் கேளு போய் பாரு அப்படின்ட்டு அனுப்பி விட்டாரு.
அனுப்பி விட்டேன்.
அவரு போய் ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாரு அவங்க அழுகுறத. அப்புறம் ரம்யா வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. எனக்கு என்னவே தெரில, எனக்கு யார் இருந்தாலும் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக ஆயிடுவேன். எனக்கு கனியாக்கா இருந்ததுல எனக்கு கொஞ்சம் கூட பாவமாவே வரல. அப்புறம் திவாகர் கேமரால இப்பதான் வந்து பதிவு பண்ணாரு, இந்த மாதிரி கனி கானா வந்து ரொம்ப உருவக்கேலி பண்றாங்க.
ஆமாம், ஐயா அவங்க இது ஆமாம்,
அப்புறம் அப்படியே அப்படி இப்படின்னு ஒன்று மக்களே அப்படியே பிகாஸ்னு. ஆனா கேமரா வந்து அப்படியே திரும்பி அவரை அவமானப்படுத்திருச்சா.
கேமராவே நோஸ் கட் பண்ணிடுச்சு.
அதான்.
கேமராக்குள்ள அவர் லிசன் பண்ணல. ஏன்னா அவர் யாரு பேருக்கும் லிசன் பண்ணவே இல்லை. அதுக்கு நோஸ் கட்டு தான் இது வந்து என்னென்ன பிக் பாஸ் சொல்லிட்டாரு. கேமரா திருப்புறாரு, மறுபடியும் அந்த பக்கம் போனாரு, மறுபடியும் திருப்பிட்டாரா, இவருக்கு நோஸ் கட் ஆயிடுச்சு.
ஆனா அவருக்கு பயங்கர ஷாக், அப்படியே மூஞ்சிலாம் செத்து போச்சு, என்னடா நடக்குது அப்படின்ட்டு அப்படியே மண்டலெல்லாம் கை வச்சு ஒரு மாதிரி ஆயிட்டாரு, யோசிப்பாருன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் வந்துட்டார், சத்தம் போயிட்டார்.
அப்புறம் சாண்ட்ராவும் விக்ரமும் போய் கானா கிட்ட வந்து போய் கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி திவாகர் வந்து அவரோட உலகத்துல வந்து அவர் வந்து ஹீரோவாவே நினைச்சிட்டு இருக்காரு, நீங்க வந்து போய் அவரை ஏன்னா காமெடின்னா நீங்க வந்து அவரை வந்து செய்ய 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 அந்த பிம்பத்தை உடைக்க வேண்டாம். ஸோ நீங்க அவரை உடைக்கிறீங்கன்னா ஒரு சர்க்காஸ்டிக்கா வந்து நல்ல விதமா அப்படியே செய்யுங்கன்ட்டு அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
நல்லா இருக்கு.
புரிஞ்சுக்கிட்டா சரி, இந்த கானாவினோட்டு கடுப்பா தான் ஆகுது எனக்கு.
அதேதான்.
அப்புறம் காமு விசஸ் அரோரா டாக் வந்து வெளியில போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் பாரு வந்து இந்த மாதிரி
அது என்ன சண்டை அது?
கமின்ற கமு வந்து போட்டு கொடுத்துட்டாரு இந்த மாதிரி நெய் விஷயத்துல. ஸோ அது வந்து அரோரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு. என்னதான் எனக்கு வந்து அது அந்த அந்த கன்வர்சேஷனை கேட்டோன்னே என் மைண்ட்ல என்ன ஒடிஞ்சினாரே, என்னடா பண்றீங்க, என்னதான் நடக்குது அப்படின்ட்டு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா உன் ஆளு பேபி கிபின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க, திடீர்னு வந்து அரோரா கிட்ட உட்காந்து பாரு வந்து ஸ்கோர் பண்ண பாக்குறாளா அப்படி எப்படின்னு.
நேற்று தான்
அப்படி எப்படின்னு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நேத்தி தான் காம
அப்புறம் பாரு வந்து கால் பண்ணாங்க. அவரை கூப்பிட்டாங்க சாப்பிட்றதுக்கு. அவர் அப்படியே அவங்கள விரட்டி விட்டுட்டாரு. காமு வந்து பாரு சொல்றாங்க, you take your time, you take your time, அப்புறமேலு வந்து நான் பேசுறேன்னு. ஆனால் காமு வந்து சொல்லிட்டாரு, வேண்டாம் நீ போ, குட் பை அப்படின்ட்டு. என்னதான் நடக்குதுன்னு எனக்கும் தெரியல.
அது என்னதான் கதைன்னு தெரியல.
கண்டிப்பா நடுராத்திரில உட்காந்து ரெண்டு பேரும் பேசுவாங்க.
அது என்னதான் தெரியல. நேற்று தான் அவர் வந்து என்னென்ன பெட்டு அப்படின்னு சொன்ன நாய்க்குட்டி மாதிரி கூடயே ஓடிட்டு இருக்காருன்னு சொன்னா, இன்னைக்கு பார்த்தா திடீர்னு நமக்கே தெரியாமல் என்னென்னா இப்போ குட் பை சொல்லிட்டு இருக்காரு. நீ ரொம்ப அவ்வளோ பெரிய நேர்மையான நல்ல ஆளா, ரொம்ப நல்ல ஆளான்னு கேட்டுட்டு இருந்தாரு. அப்போ என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு நெய் மேட்ரு, அது என்ன மேட்ரு சாப்பாடு.
சாப்பாடு விஷயத்துல வந்து ஏன் பாரு போட்டு கொடுத்த அப்படின்ட்டுன்னு.
ஓ ஆமாம், அது இப்படி ஓடிட்டு இருக்கு.
எனக்கு வந்து என்ன அது வந்து நேர்மையா இருக்கிறது அது வந்து தப்பு இல்லை. இதுதான் ஃப்ரெண்ட் இன்னைக்கு உள்ள எபிசோட் ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு எபிசோட்டு.
ஆமாம், இன்னைக்கு வந்து ஒன்றும் இல்லை, சும்மா அதை எப்படி பண்ணுறதுக்குள்ளே தெரியாமல் சும்மா ஏதோ பாடிட்டு இருக்காங்க, ஒன்று விட்டு இருக்காங்க. ஒன்று ஒரு தீமாக யோசிச்சு அட்லீஸ்ட் பாரு இன்னைக்கு எல்லாருக்கும் சான்ஸ் கொடுத்தாங்க, போய் பேசுங்க, அவங்க பாடுங்க அப்படின்னு. பாடுறது புகழறது ஆக்சுவலாக ரொம்ப ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிரேட்டாக இல்லை நமக்கே.
ஆனா பாரோட இது நல்லா செஞ்சிச்சு கொஞ்சம்.
இப்போ பாரோட இருந்துச்சு. ஆனால் இந்த பக்கம் யாருமே ஒன்றும் செய்யவே இல்லை, காமிக்கவே இல்லை.
திவாகர் மட்டும் இரிட்டேட் பண்ணாம இருந்திருந்தா அது கொஞ்சம் நல்லபடியா கொண்டு போயிருக்கலாம்.
இந்த கானா சைடும் ஒன்றும் காமிக்கல நமக்கு, எதுவும் இது காமிக்கல இது வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னு சும்மா.
கானா வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதே வந்து அடுத்தவங்களை எப்படி இந்த திவாகரை எப்படி அடிக்கிறது, வெறுப்பேத்துறது, கிண்டல் பண்றது, அதுதான்.
ஆமாம், அது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு, வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Bye, see you tomorrow.
Bye.